வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் முருகப்பெருமானோட ஏழாம் படை வீடு அப்படின்னு சொல்லப்படுற மருதமலை முருகனோட சிறப்புகளையும் பாம்பாட்டி சித்தரை பற்றியும், முருகப்பெருமானோட வாகனம் மயில் அப்படின்னாலும் ஏன் முருகப்பெருமானை விழா காலத்தில் குதிரை வாகனத்தில் ஏன் அவரை கொண்டு வராங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். மருத மரங்கள் நிறைந்த மலையில் அருள்பாலிக்கிறதுனால இங்குள்ள இறைவன் மருதாச்சலமூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஒரு மருத மரத்தோட அடிவாரத்தில் உற்பத்தி ஆகிற தீர்த்தத்தால தான் இங்கே உள்ள இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுது. நிறைய இடங்கள்ல சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட சுயம்பு வடிவில் அருள்பாலிக்கிறாரு. இந்த சுயம்பு மூர்த்தியா முருகன் அருள்பாலிக்கிற அந்த சன்னதி ஆதி மூலஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் ஆதிமூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த ஆதிமூர்த்திக்கு அபிஷேகம் பூஜை செய்யப்பட்ட பின்னர் தான் பிரதான முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்படுது. பழனிமலை முருகனை போலவே இங்குள்ள முருகனும் தலைக்கு பின்னால் சிறு குடுமியோட காலில் தண்டை அணிந்து இரண்டு கரங்களோட தண்டாயுதபாணியா காட்சி தராரு. முருகனுக்கு தினமும் 3 விதமா அலங்காரம் பண்றாங்க. சந்தன அலங்காரம், விபூதி அலங்காரம், ராஜ அலங்காரம். ஆனா அர்த்தஜாம பூஜை வேளையில மட்டும் முருகப்பெருமான் எந்தவித ஆபரணங்களும் அணியாம தலையில கிரீடம் இல்லாம வெறும் வேஷ்டி மட்டும் அணிந்து தண்டாயுதபாணியாக காட்சி தருவாராம். முருகப்பெருமான் சிவபெருமான் மற்றும் சக்தியோட இருக்கிற அமைப்பை தான் சோமாஸ்கந்த அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. Marudhamalai Murugan கோவில்லையும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு நடுவுல தான் முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். சிவபெருமான் பட்டீஸ்வரராகவும் அம்மை மரகதாம்பிகையாகவும் அருள்பாலிக்கிறாங்க. மலைக்கு செல்லும் அடிவாரத்துல விநாயகர் பெருமான் தான் தோன்றியா உருவாயிருக்காரு. இந்த விநாயகர் பெருமானுக்கு உடல் இல்லாமல் தலை மட்டும் இருக்குமாம். தும்பிக்கை முருகனை நோக்கி அமைந்திருக்கிற மாதிரி இருக்குமாம். அதனால இந்த விநாயகரை தம்பிக்கு உகந்த விநாயகர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது 18 சித்தர்களில் முக்கியமானவரான பாம்பாட்டி சித்தரை பத்தி தான். அவரை ஏன் பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இளம் வயதிலிருந்தே பாம்புகளை பிடிக்கிறதெல்லாம் தொழிலா வச்சிருந்தாரு. அப்படி ஒரு முறை ஒரு பாம்பை பிடிக்க சென்ற அவருக்கு சட்டைமுனி சித்தரோட தரிசனம் கிடைத்து ஞானத்தை பெற்றாரு. Marudhamalai Murugan கோவில்ல பாறைகளுக்கு நடுவுல பாம்பாட்டி சித்தருக்கு ஒரு சன்னதி இருக்கு. அந்த சன்னதி பக்கத்துல ஒரு பாம்பு உருவத்துல ஒரு பாறை இருக்குமா. இங்க முருகப்பெருமான் பாம்பாட்டி சித்தருக்கு பாம்போட வடிவுல தான் தரிசனம் கொடுத்தாராம். தினமும் முருகப்பெருமானுக்கு பூஜை நடைபெற்ற பிறகு பாம்பாட்டி சித்தருக்கும் பூஜை நடத்தப்படுது.
இந்த நாக வடிவத்தை முருகப்பெருமானாகவே பாவித்து மக்கள் வழிபடுறாங்க. Pambatti Siddhar இந்த சன்னதியில இடது கையில தடியோட வலது கையில மகுடியோட காட்சியளிக்கிறாரு. இன்றும் தினமும் முருகப்பெருமானை இரவுல நாக வடிவத்துல வந்து Pambatti Siddhar வழிபடுறதா ஐதீகம். ஒரு கிண்ணத்துல பாலை வைப்பாங்களா, மறுநாள் காலையில அந்த பால் குறைஞ்சிருக்குமா. Pambatti Siddhar அந்த பாலை வைத்து முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யறதா ஒரு ஐதீகம். அடுத்ததா Marudhamalai Murugan கோயிலை பத்தின இன்னொரு அதிசயத்தை பார்க்கலாம். முருகப்பெருமானோட வாகனம் மயில்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சில ஊர் கோவில் விழாக்கள்ல முருகப்பெருமானை குதிரை வாகனத்துல எழுந்தருள செய்வாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? முன்னொரு காலத்துல மருதமலை கோவில்ல கொள்ளையடிச்ச திருடர்களை முருகப்பெருமான் குதிரையில போய் அவர்களை வழி மறிச்சு கொண்டு போன பொருட்களை கோயில்ல திரும்ப வந்து சேர்த்தாராம். இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு ஆதாரணமா அங்க உள்ள மண்டபத்துல முருகப்பெருமான் குதிரையில சென்றமான சிற்பம் அங்கே இருக்கு. அப்படி முருகப்பெருமான் குதிரையில செல்லும் போது ஒரு பாறை மீது குதிரையோட பாதம் பதிஞ்சிருக்கு. அந்த பாறைய குதிரை குழம்புக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைப்பாதையில செல்லும் போது அந்த பள்ளத்தை இன்னமும் நம்ம பார்க்கலாம். இவ்வளவு சிறப்புமிக்க Marudhamalai Murugan கோவிலுக்கு சென்று நாமும் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு இந்த சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.